ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே நன்றி. நம்ம இப்போ 1000 subscriber reach பண்ணியிருக்கோம். இது கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸ்னே சொல்லலாம். நம்ம சேனல் ஆரம்பித்து 5 வருஷம் ஆகுது. ஆனாலும் இப்போ வந்து நம்ம ரீச் பண்ணியிருக்கோம். ஸ்லோ ப்ராசஸாக இருந்தாலும் நம்மளோட ரீச்சை வந்து கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா வெற்றியும் தோல்வியும் ஒரு விஷயமே இல்லை, நம்ம முயற்சி செஞ்சோமாங்கிறது தான் விஷயம். ஸோ நம்ம என்றைக்குமே வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். நடுவில் கூட எனக்கு தோணியிருக்கு, என்னடா நம்ம நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம், இருந்தாலும் வந்து நமக்கு வந்து ரீச் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி தோணும். அதுக்கப்புறம் நான் சேனல்னு ஒன்று ஆரம்பிச்சிட்டேன். அதாவது நம்ம ஒரு விஷயம் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதுலேருந்து நம்ம வந்து சரி நமக்கு வெற்றி கிடைக்கலையே என்ன அப்படின்னு நினைக்கவே கூடாது. முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம முயற்சி நம்ம கைவிடவே கூடாது. ஸோ அந்த முயற்சியில் கிடைச்ச வெற்றி தான் நான் இந்த 5 வருஷம் காலம்னு சொல்லலாம். பரவாயில்ல, 5 வருஷமாக இருந்தாலும் எனக்கு ஆனால் இன்றைக்கி வெற்றி கிடைச்சிருக்கு. ஸோ தோல்வியும் வெற்றியும் ஒரு விஷயமே இல்லை, முயற்சி மட்டும்தான் வெற்றி நமக்கு. நம்ம முயற்சி பண்ணாலே அதுவே பெரிய வெற்றி தான். ஏன்னா ஒருத்தவங்க தோத்தாதான் இன்னொருத்தவங்க ஜெயிக்க முடியும். அப்படி இருக்கிறப்ப இன்னொருத்தவங்க வெற்றி அடைஞ்சிட்டாங்கன்னா அதில் இன்னொருத்தவங்களோட தோல்வி இருக்குன்னு தான் அர்த்தம். அதனால் அது ஒரு விஷயமே இல்லை, முயற்சி மட்டும்தான் நமக்கான ஒரு விஷயமே. என்னோட சேனலில் நான் வந்து நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். கிராஃப்ட் ஒர்க்கு, ஒயராக இருக்கலாம், உள்ளன், பேப்பர், ஐஸ்டிக், இந்த மாதிரி விஷயம். அடுத்தது குக்கிங்கு, கார்டனிங், ட்ராயிங், கோலம். ஸோ இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கான ஒரு பிளாட்ஃபார்மாக தான் நான் இதை பார்க்குறேன். முயற்சி செய்வோம், முன்னேறுவோம். முயற்சி திருவினையாக்கும். முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நமக்கான வெற்றி நம்மளை தேடி வரும். நம்ம போகிற பாதையில் நிறைய தடைகள் வரும். அதை பார்த்து அந்த இடத்துல துவண்டு நிற்காம அதை தாண்டி நம்ம போக கற்றுக்கணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும். ஸோ முயற்சி எப்பயுமே நமக்கு வந்து வெற்றியை தரும். ஏன்னா அது வந்து சீக்கிரமாக கிடைக்காட்டியும் ஆனால் கண்டிப்பாக நமக்கு ஒரு நாள் அந்த முயற்சி நமக்கு வெற்றியை கண்டிப்பாக தரும். திரும்பவும் எல்லாருக்குமே நன்றி. உங்களோட சப்போர்ட்னால தான் எனக்கு வந்து இந்த வெற்றி கிடைச்சிருக்கு. உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா இந்த வெற்றி எனக்கு கிடைச்சிருக்காது. ஸோ இதே மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கும் போட்டுட்டு போங்க. Thank you.